om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, எனக்கு நல்லது நடக்க வேண்டும் அப்பா முருகா. எனக்கான நல்ல ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் சந்தோஷமான வாழ்க்கையையும் அமைத்து கொடுங்கள் என்று கேட்டதால் தான் மிகப்பெரிய அதிர்ஷ்ட வாழ்க்கையே உன்னிடம் ஒப்படைப்பதற்காக எனது இந்த அதிர்ஷ்ட வேலை உன்னை நோக்கி அனுப்பி வைத்துள்ளேன் என் செல்வமே. இந்த நொடி முதலே உன் மனதில் இருக்கக்கூடிய எல்லா எதிர்மறை எண்ணங்களையும் அழித்துவிடு. இனிமேல் எப்போதும் நான் நன்றாகத்தான் இருப்பேன். எனது ஆசைகளையும் லட்சியத்தையும் நான் அடைவதற்கு என் அப்பன் முருகன் எனக்கு துணை நிற்பார் என நம்பிக்கையோடு உன் வாழ்க்கையை நீ வாழத் தொடங்கு. கஷ்டங்கள் எல்லாம் ஒரு நாள் உனக்கு மாறும் என நான் சொல்லிக்கொண்டே இருந்தேன் தானே. இதோ இப்பொழுதே அதை சரி செய்வதற்காக தான் எனது இந்த அதிர்ஷ்ட வேலை திருச்செந்தூரிலிருந்து உன்னை நோக்கி அனுப்பி வைத்து விட்டேன். என்னை நம்பி வழிபட்டு வாழ்ந்து கொண்டிருக்கும் உன்னை எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் காப்பாற்றி தாங்கி நிற்க வேண்டியது எனது கடமை என்பதை நான் ஒருபோதும் மறக்கவே மாட்டேன் என் செல்வமே. உன் வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நினைத்துதானே இப்போது பயந்து கொண்டும் கவலைப்பட்டு கொண்டும் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். பிரச்சனை யாருக்கு இல்லை? பிரச்சனை எங்கு இல்லை? உன் பிரச்சனைகள் ஒன்றும் அவ்வளவு பெரிய பூதாகரமான விஷயம் இல்லை என் செல்வமே. நீதான் அதை முரண்டு பிடிக்கும் குதிரையாக நினைத்து பயந்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். மனதில் எதையும் பாரமாக போட்டு அழுத்தி கொள்ளாமல் எல்லாம் சரியாகும் என என்னை நினைத்து தைரியமாய் வாழ ஆரம்பி. உன் வாழ்க்கை வெறுமையாய் இருக்கிறது என நீ கவலைப்படவே வேண்டாம். தேவையில்லாமல் மனசை போட்டு குழப்பிக் கொள்ளாமல் உன்னுடைய திறமையையும் அனுபவத்தையும் சரியான முறையில் பயன்படுத்த தொடங்கு. உன் மனம் அமைதி பெறுவதற்கு உன் அப்பன் முருகன் என்னை வழிபட்டாலே போதும் என் செல்வமே. சில சந்தர்ப்ப சூழ்நிலையின் காரணமாக உன் வாழ்வில் எவ்வளவோ பிரச்சனைகள் நடந்துவிட்டது என எனக்கு தெரியும். தொட்டால் சினுங்கி போல உன் மனமும் உடனே உடைந்து போய் எதற்கெடுத்தாலும் நீ வருத்தப்பட்டும் வேதனைப்பட்டும் கலங்கி நிற்பதையும் நான் அறிவேன். எவ்வளவோ கஷ்டங்களை தாண்டி வந்த உனக்கு இது ஒன்றும் பெரிய பிரச்சனையாக இருக்காது என் செல்வமே. உன் மனதை இப்போது வாட்டி வதைக்கும் எல்லா பிரச்சனைகளையும் சரி செய்து உன் வாழ்க்கையை களங்கமில்லாத சந்தோஷமான வெற்றி நிறைந்த வாழ்க்கையாக நான் மாற்றுவேன். என் அருளால் உன் வாழ்க்கையானது படிப்படியாக மாறத்தான் போகிறது. அதுவும் நீ நினைத்த எல்லா விஷயங்களையும் என் அன்பு குழந்தையான உனக்காகவே நான் நிறைவேற்றி கொடுக்கப் போகிறேன் என் செல்வமே. சில கஷ்டங்களாலும் உன் வாழ்க்கையில் நடந்துவிட்ட சில துரோகங்களாலும் ஏமாற்றங்களாலும் உன் மனமானது வாடிப்போய் கவலைகள் உன்னை ஆக்கிரமித்து கொண்டு வாட்டி வதைக்கிறதா?
கலங்காதே, அனைத்தையும் நான் அறிந்துதான் வைத்திருக்கிறேன். இப்போது என்ன செய்ய போகிறோம் என திகைப்போடுதானே வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். எல்லாவற்றையும் என் பொறுப்பில் நான் பார்த்து கொள்கிறேன் என் செல்வமே. இனிமேல் நீ கஷ்டப்படும்படியோ கவலைப்படும்படியோ எந்த கெட்ட விஷயமும் நடக்காது. உனக்கு மற்றவர்கள் செய்த துரோக செயலையும் துரோகத்தை உண்டாக்கிய துரோகிகளையும் நினைத்து நீ ஏன் மனம் கொதித்து போகிறாய்? உன்னை காப்பாற்ற நான் வந்துவிட்டேன். இந்த கந்தன் இருக்கும்போது நீ ஏன் கவலை கொள்ள வேண்டும்? யாம் இருக்க பயமேன் என்கிற என்னுடைய வார்த்தைகளை உன் மனதிற்குள் சொல்லிக்கொண்டே இரு. எல்லா விதத்திலும் உன்னை காப்பாற்றி உனக்கான நல்லதை செய்ய நான் வந்து விட்டேன். உன் மன பாரத்தின் வலி தாங்காமல் துவண்டு போகாதே என் செல்வமே. கண்டதையும் யோசித்து கவலைப்பட்டு கொண்டிருப்பதால் தானே உனக்கு மன அழுத்தமும் மனபாரமும் அதிகமாகிறது. எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, துன்பமாக இருந்தாலும் சரி, அதை பற்றி யோசிப்பதை சற்று நிறுத்திவிட்டு அதை சமாளிக்க வேண்டுமானால் சற்று ஆறப்போட்டாலே போதும். எல்லா கஷ்டங்களும் தானாக ஆறியும் விடும், அடங்கியும் போகும். உன் மன பாரத்தின் வலி தாங்காமல் நீ வருத்தப்பட்ட விஷயங்களை எல்லாம் உன் அப்பன் முருகன் நான் உனக்காக சரி செய்யப் போகிறேன். எப்போதும் வாழ்க்கையில் தோற்று போகக்கூடிய மனிதன்தான் இதை நாம் எப்படி செய்வோம், என்ன செய்வோம் என புரியாமல் எதையும் சமாளிக்க முடியாமல் திணறிக் கொண்டிருப்பான். ஆனால் ஜெயிக்க பிறந்த என் பிள்ளையான நீ நான் உனக்கு காட்டப்போகும் பாதையை பிடித்து வழி கண்டு வந்துவிட்டு வெற்றியையும் பெற்று விடுவாய் என் செல்வமே. நீ தோற்றுப்போவதற்கு பல பாதைகள் இருந்தாலும் நீ சுலபமாய் ஜெயிப்பதற்கான நல்ல ஒரு பாதையை நான் உனக்கு காட்டுவேன். உன் வாழ்க்கையை நீ மன நிம்மதியோடு வாழ்ந்து வெற்றிகரமாக ஜெயிக்கத்தான் போகிறாய். எதற்காகவும் வருந்தாதே என் செல்வமே. உன் வாழ்க்கையில் வயதுக்கும் வெற்றிக்கும் தொடர்பே கிடையாது. எந்த வயதில் வேண்டுமானாலும் நான் உன்னை ஜெயிக்க வைப்பேன். வாழ்க்கை நன்றாக சந்தோஷமாக இருந்தால் வெற்றி என நினைக்கிறீர்கள். ஏதாவது ஒரு கவலையோ கஷ்டமோ வந்துவிட்டால் வாழ்க்கையில் தோல்வி பெற்றுவிட்டேன் என நினைக்கிறீர்கள். எதுவும் வேண்டாம். வெற்றி தோல்வி எது வந்தாலும் எல்லாவற்றையும் சரி செய்து சமாளிக்கக்கூடிய பக்குவத்தையும் திறமையையும் நான் உனக்கு கொடுத்திருக்கிறேன் தானே. உன்னுடைய முயற்சியும் உழைப்பும் கடிகார முட்களோடு சேர்ந்து பயணித்து உனக்கான வாழ்க்கையில் நிச்சயம் வெற்றியை கொடுக்கும். இப்பொழுது நீ நினைக்கக்கூடிய விஷயமும் நடக்க வேண்டிய விஷயமும் உனக்கு எவ்வளவு அதி முக்கியமானது என்பது எனக்கு தெரியும். அதனால்தான் உனக்காகவே இந்த அதிர்ஷ்ட வேலை உன் கரங்களில் கொடுத்து தொடச் சொல்லியுள்ளேன். இதன் மூலமாக நீ ஆசையாய் எதிர்பார்த்த காரியங்களை எல்லாம் மிகச் சிறப்பாக நான் நடத்தி முடிப்பேன். இத்தனை நாட்கள் நீ வாழ்ந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த அனுபவங்கள் தானே வாழ்க்கையாக நிரம்பியிருக்கிறது.
அனுபவத்தின் மூலமாக நீயும் எத்தனையோ பாடங்களை கற்றுக்கொண்டு விட்டாய். இனிமேல் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை அப்படியே ஏற்றுக்கொண்டு உன் திறமைகளின் மூலமாக எல்லாவற்றையும் சமாளித்து தாண்டி வரப்பழகு. எதற்கும் கலங்காமல் உன் வாழ்வில் நீ விரைந்து முன்னேறி வரப்போகிறாய். உன்னை விரும்பக்கூடிய உன் அப்பன் முருகன் நான் சொல்கிறேன். எல்லாரும் உன்னை விரும்பக்கூடிய வகையில் நீ நல்வாழ்க்கையை நேர்மையாகவும் நியாயமாகவும் சந்தோஷமாகவும் சிரித்த முகத்தோடும் வாழப்போகிறாய் என் செல்வமே. எதற்கும் அஞ்சாமல் நீ இருந்தால் அதன் மூலமாக உன் ஆயுள் காலம் அதிகரிக்கும். அச்சம் என்பது ஆயுளை குறைத்து விடுமல்லவா? எதற்கும் பயம் கொள்ளாதே. எதை பார்த்தும் பதட்டப்படவோ கவலைப்படவோ வேண்டாம். உன்னுடைய வாழ்க்கை என்பது உனக்கு கொடுக்கப்பட்ட ஒரு சந்தர்ப்பம்தான். உன்னுடைய வாழ்க்கை போராட்டத்தில் நீ உன்னை சுற்றி சூழ்ந்திருக்கக்கூடிய எல்லா சந்தர்ப்பங்களையும் தாண்டி கடந்து வெற்றியை பெற்றே தீருவாய். எதை பற்றியும் யோசிக்காமல் தொடர்ந்து போராடி கொண்டிரு. உனக்கான வெற்றியை மாபெரும் விருட்சமாக நான் ஒப்படைப்பேன். வசந்தங்கள் மட்டுமே வாழ்க்கையாக இருந்துவிட்டால் அடுத்து வருத்தங்கள் என்பதே இருக்காதுதானே. உன்னுடைய வருத்தங்கள் இங்கு உன் வாழ்வில் இல்லை என்றால் அதற்கு பிறகு சந்தோஷம் கிடைத்தால் கூட உனக்கு அதன் அருமை தெரியாமல் போய்விடும். எப்போதும் கஷ்டப்பட்ட பிறகு சந்தோஷம் வருவதென்பதே ஒரு அலாதி சுகம்தானே. இத்தனை நாட்களாக வழுக்கல்களையும் சறுக்கல்களையும் சரிவையும் தோல்வியையும் கஷ்டங்களையும் கவலைகளையும் மட்டுமே சந்தித்த உன் வாழ்க்கைக்கு நல்வழியை நான் காட்டப் போகிறேன். அஞ்சாமல் அயராமல் அடுத்த அடியை எடுத்து வை. இனிமேல் நித்தமும் உன் வாழ்வில் வெற்றி கிடைக்கும். கஷ்டப்பட்டு நீ எதிர்பார்த்த எல்லா சந்தோஷங்களையும் நீ அனுபவித்து கொண்டே இஷ்டப்பட்டு உன் வாழ்க்கையை வாழப் போகிறாய். ஒருவருக்கு கிடைக்கக்கூடிய விஷயம் இன்னொருவருக்கு கிடைக்காமல் இருக்கலாம். ஒருவர் நினைத்து சந்தோஷப்படக்கூடிய விஷயம் இன்னொருவருக்கு சந்தோஷமாக தெரியாமல் இருக்கலாம். அவரவர் வாழ்க்கையும் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் தானே ஒவ்வொரு மனிதனின் இன்பத்தையும் துன்பத்தையும் அமைக்கிறது. உனக்கான இன்பத்தையும் நீ எதிர்பார்க்கும் சந்தோஷத்தையும் உனக்காக உன் அப்பன் முருகன் நான் அமைத்து கொடுப்பேன். உன்னுடைய கடமைகளை மட்டும் நீ சரியாக செய்து வா. எல்லாமே இனி உனக்கு நல்லதாக நடந்து மாபெரும் அதிர்ஷ்டம் உன் வாழ்க்கையை வடிவமைக்கப் போகிறது. ஓ முருகா.